TNPSC மங்கையர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளி முத்துராமலிங்க தேவர் பற்றிய முக்கிய வினாக்கள். முதல் கேள்வி, முத்துராமலிங்க தேவர் தந்தையாரின் பெயர் என்ன? சரியான விடை உக்கிரபாண்டி தேவர். அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவர் தாயாரின் பெயர் என்ன? முத்துராமலிங்க தேவரின் தாயாரின் பெயர் இந்திராணி அம்மையார். அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஆண்டு எது? முத்துராமலிங்கர் பிறந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி 1908ஆம் வருடம். அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஊர் எது? முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஊர் பசும்பொன். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசும்பொன் என்ற ஊரில் முத்துராமலிங்க தேவர் பிறந்தார். அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவரின் ஆசிரியரின் பெயர் என்ன? சரியான விடை குறைவர வாசித்தான் பிள்ளை. அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று அழைத்தவர் யார்? முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று அழைத்தவர் திரு we. Kalyana Sundaranar. அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவரின் விருப்பத்திற்கிணங்க நேதாஜி மதுரைக்கு வருகை புரிந்த ஆண்டு எது? சரியான விடை 6/9/1939. அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவர் 5 முறை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஆண்டுகள் யாவை? முத்துராமலிங்க தேவர் 5 முறை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஆண்டுகள் 1937, 1946, 1952, 1957 மற்றும் 1962. அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவர் தனது உயர்நிலை கல்வியை பெற்ற பள்ளி எது? முத்துராமலிங்க தேவர் தனது உயர்நிலை கல்வியை பெற்ற பள்ளி ராமநாதபுரம் அரசு உயர்நிலை பள்ளி. அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவர் தனது தொடக்க கல்வியை பெற்ற இடம் எது? முத்துராமலிங்க தேவர் தனது தொடக்க கல்வியை பெற்ற இடம் சரியான விடை கமுதி. அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவரின் அரசியல் குரு யார்? முத்துராமலிங்க தேவரின் அரசியல் குரு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். அடுத்த கேள்வி, நடுவண் அரசு முத்துராமலிங்க தேவருடைய அஞ்சல் தலையை வெளியிட்ட ஆண்டு எது? சரியான விடை 1995. அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவர் தம் சொத்துக்கள் முழுவதையும் மக்களுக்காக இனாமாக வழங்கிய விதம் யாது? முத்துராமலிங்க தேவர் தம் சொத்துக்கள் முழுவதையும் மக்களுக்கு 17 பாகங்களாக பிரித்து ஒரு பாகத்தை வைத்துக்கொண்டு மீதி 16 பாகங்களை 16 பேர்களுக்கு இனாம் சாசனமாக எழுதி வைத்தார்.
அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவர் விவேகானந்தரின் பெருமை என்னும் தலைப்பில் முதன் முதலில் உரையாற்றிய இடம் எது? முத்துராமலிங்க தேவர் விவேகானந்தரின் பெருமை எனும் தலைப்பில் முதன் முதலில் உரையாற்றிய இடம் சாயல்குடி. அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவரின் வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் என்று கூறியவர் யார்? சரியான விடை காமராசர். அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவர் பேசத் தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவரின் பேச்சு உள்ளத்தில் இருந்து வெளிவருகிறது, உதடுகளில் இருந்து அல்ல என்று கூறியவர் ராஜாஜி. அடுத்த கேள்வி, தென்னிந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் யார்? சரியான விடை முத்துராமலிங்க தேவர். அடுத்த கேள்வி, சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர் யார்? சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர் முத்துராமலிங்க தேவர். அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவர் உயர்கல்வி பயின்ற இடம் எது? முத்துராமலிங்க தேவர் உயர்கல்வி பயின்ற இடம் பசுமலை. அடுத்த கேள்வி, ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி காமராசர் பெயரில் வரி கட்டி அவரை தேர்தலில் போட்டியிட வைத்தவர் யார்? சரியான விடை முத்துராமலிங்க தேவர். அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவர் நடத்திய வார இதழ் எது? சரியான விடை நேதாஜி. அடுத்த கேள்வி, குற்ற பரம்பரை சட்டம் நீக்கப்பட்ட ஆண்டு எது? குற்ற பரம்பரை சட்டம் நீக்கப்பட்ட ஆண்டு சரியான விடை 1948. அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவர் குற்ற பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை கமுதியில் நடத்திய ஆண்டு எது? சரியான விடை 1934. அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவர் சுதந்திர போராட்டத்தில் மிக தீவிரமாக ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்ட இடம் எது? சரியான விடை அலிப்பூர், அமராவதி, தாமோ கல்கத்தா, சென்னை, வேலூர். அடுத்த கேள்வி, மதுரை வைத்தியநாத ஐயர் கோவில் நுழைவு போராட்டத்தை முத்துராமலிங்க தேவர் நடத்திய ஆண்டு எது? சரியான விடை 1939. ஜாமீன் விவசாயிகள் சங்கம் ஏற்படுத்தி விவசாயிகளின் துயர் துடைக்கப்பட்டவர் யார்? ஜாமீன் விவசாயிகள் சங்கம் ஏற்படுத்தி விவசாயிகளின் துயர் துடைக்கப்பட்டவர் சரியான விடை முத்துராமலிங்க தேவர். அடுத்த கேள்வி, 1938 காலகட்டத்தில் மதுரையில் 23 தொழிலாளர் சங்கங்களின் தலைவராக திகழ்ந்தவர் முத்துராமலிங்க தேவர். அடுத்த கேள்வி, பெண் தொழிலாளர்களுக்கு மகப்பேறு காலத்தில் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வழங்க வேண்டும் என்று போராடியவர் முத்துராமலிங்க தேவர்.
அடுத்த கேள்வி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இம்மண்ணுலகில் வாழ்ந்த நாட்கள் மொத்தம் எத்தனை? சரியான விடை, இம்மண்ணுலகில் முத்துராமலிங்க தேவர் வாழ்ந்த நாட்கள் மொத்தம் 20,075. அதில் 4000 நாட்கள் சிறையில் இருந்தார். அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவர் இயற்கை எய்திய ஆண்டு எது? சரியான விடை 1963ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி. அடுத்த கேள்வி, விவேகானந்தரின் தூதராகவும் நேதாஜியின் தளபதியாகவும் விளங்கியவர் யார்? சரியான விடை முத்துராமலிங்க தேவர். அடுத்த கேள்வி, தமக்கு சொந்தமான 32 சிற்றூர்களில் இருந்த நிலங்களை நிலமற்ற ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுத்தவர்? சரியான விடை முத்துராமலிங்க தேவர். அடுத்த கேள்வி, புலமையில் கவிஞராகவும் வலிமையில் கரிகாலனாகவும் விளங்கியவர் யார்? சரியான விடை முத்துராமலிங்க தேவர். அடுத்த கேள்வி, கொடையில் கர்ணனாகவும் பக்தியில் பரமஹம்சராகவும் விளங்கியவர் யார்? சரியான விடை முத்துராமலிங்க தேவர். கடைசி கேள்வி, இந்திய அரசு முத்துராமலிங்க தேவருக்கு தபால் தலை வெளியிட்ட ஆண்டு எது? இந்திய அரசு முத்துராமலிங்க தேவருக்கு தபால் தலை வெளியிட்ட ஆண்டு 1995ஆம் வருடம்.